ஜெர்மன் விமான நிலையம் ஒன்றில் பரபரப்பை ஏற்படுத்திய குழு தடைப்பட்ட விமானங்கள். கிழக்கு ஜெர்மனியில் உள்ள லீப்ஜிக் ஹாலே விமான நிலையத்தில் காலநிலை ஆர்வலர்கள் ஒரே இரவில் நடத்திய ஆர்ப்பாட்டம் காரணமாக சரக்கு விமானங்களை 3 மணி நேரம் நிறுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது என்று அதிகாரிகள் வியாழக்கிழமை தெரிவித்தனர். கடந்த வாரம் கொலோன் பான் விமான நிலையத்திலும் பின்னர் ஜெர்மனியின் பரபரப்பான பிராங்க்ஃபோர்ட் விமான நிலையத்திலும் கடந்த வாரம் நடந்த ஆர்ப்பாட்டங்களை தொடர்ந்து கடந்த தலைமுறை குழுவின் எதிர்ப்பு பயணிகள் விமானங்களை கணிசமாக பாதித்தது. நள்ளிரவுக்கு பிறகு விமான நிலைய எல்லைக்குள் 5 ஆர்வலர்கள் தங்களை தாங்கள் தரையில் இணைத்துக் கொண்டதாகவும் மேலும் இருவர் அவ்வாறு செய்வதிலிருந்து தடுக்கப்பட்டதாகவும் பெடரல் காவல்துறை கூறியதாக ஜெர்மன் செய்தி நிறுவனம் DPA தெரிவித்துள்ளது. அதிகாலை 5 மணியளவில் அவை அகற்றப்பட்டன. அவை ஓடுபாதையில் கால் வைக்கவில்லை என்று கடந்த தலைமுறை கூறியது. லீப்ஜிக் ஹாலே ஒரு முக்கியமான விமான சரக்கு மையமாகும். விமான நிலைய செய்தி தொடர்பாளர் உவே ஹூஹாட் கூறுகையில், நள்ளிரவு 12:30 மணிக்கு தொடங்கி சுமார் 3 மணி நேரம் விமான சரக்கு இயக்கம் நிறுத்தப்பட்டது. பயணிகள் விமானங்களில் குறிப்பிடத்தக்க தாக்கம் இருப்பதாக தெரியவில்லை. அவை இரவில் வந்து புறப்படுவதில்லை. விமான நிலையத்தின் இணையதளத்தில் முதல் விமானம் சுமார் 15 நிமிடங்கள் தாமதமாக காலை 5:41 மணிக்கு புறப்பட்டதாக காட்டியது. சுற்றுச்சுவர் வேலியில் குழிவெட்டிய ஆர்வலர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். 2030க்குள் எண்ணெய், எரிவாயு மற்றும் நிலக்கரி பயன்பாட்டிலிருந்து உலகளாவிய வெளியேற்றம் குறித்த ஒப்பந்தத்தில் ஜெர்மன் அரசாங்கம் பேச்சுவார்த்தை நடத்தி கையெழுத்திட வேண்டும் என்று கடந்த தலைமுறை கோருகிறது. கடந்த மாதம் ஜெர்மன் அமைச்சரவை விமான நிலைய சுற்றளவை உடைக்கும் நபர்களுக்கு கடுமையான தண்டனைகளை விதிக்கும் சட்டத்திற்கு ஒப்புதல் அளித்தது. சட்டம் இயற்றுபவர்களின் ஒப்புதல் தேவைப்படும் இந்த மசோதா டாக்ஸிவே அல்லது ஓடுபாதைகள் போன்ற விமான நிலையங்களின் விமான பகுதிகளில் வேண்டுமென்றே ஊடுருவி சிவில் விமான போக்குவரத்துக்கு ஆபத்தை விளைவிக்கும் அல்லது வேறு யாரையாவது செயல்படுத்தும் நபர்களுக்கு 2 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படும். தற்போது இதுபோன்ற ஊடுருவல்களுக்கு அபராதம் மட்டுமே விதிக்கப்படுகிறது.